வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது ஐம்பத்தி மூன்றாம் புகழாகும். இது வேலூர் முருகனை பற்றிய பாடலாகும். தனந்த தத்தன தானான தானன தனந்த தத்தன தானான தானன தனந்த தத்தன தானான தானன தந்ததான மிகுந்த பற்றோடு போராடி கூடிட சிறந்த உத்தமி பேரோடு வாடிட மிதந்தகத்தொடு மாறாத லீலைகள் ஒன்றொடாமோ. வியன்மீனுக்கொரு சீரான நேரமும் அறிந்த மாரோடு மாதவம் விளங்க உற்றது வேறாக தீதது வந்து சூழ. புகுந்த துற்பிணி தீராததாகிட மயங்கி கெட்டமன் ஓராவி தேடிட பொருந்தும் மத்துயர் ஒரு நமோடிட வந்த நாளில் புறங்களுக்கெரி தேரோடு மேவிய அரங்கமுப்பிட நேரான மாமொழி புரிந்தருட்ட நீலாராக நீ தர வந்திடாயோ முருக வந்திடாயோ. தகுந்த சொற்றொடர் நேரோது நாரதர் தெரிந்துரைத்திட ஆளான பூரண தரங்களுற்றறி ஓடோடி கானக வஞ்சியோடு. சடங்கு வைத்தெழில் பாரோடு பூமண மணிந்து பத்தரில் ஆரோடு மாசது தணிந்திருப்பது சேராமல் ஆறுதல் தந்த வேளே தணிந்திருப்பது சேராமல் ஆறுதல் தந்த வேளே. முகுந்தனச்சுதன் மாமாயன் மாலரி விலங்கு நற்றடி யாரோடும் வாழ்வன் ருகன் சிறப்புரை யாழ் தேவர் யாவரும் நின்றன் பாதம். முனைந்து கப்பிட சூராதி சேனைகள் முனைந்து கப்பிட சூராதி சேனைகள் அகந்தை விட்டெமர் கால் நாடி சாகவும் முனம் சிறப்புற வேளூர்கள் மேவிய தம்பிரானே. முனம் சிறப்புற வேளூர்கள் மேவிய தம்பிரானே. முருகா.